இங்கே நான் வந்து தான் அப்படியே இறங்கி இது பாருங்க, 16வது திவ்ய தேசத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த திவ்ய தேசம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூரில் தான் இருக்குது. ஸ்ரீ பக்தவத்சல பெருமாள் திருக்கோவில் திருக்கண்ணமங்கை அப்படிங்கிற ஊரில் தான் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பண்ண அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே கொண்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ள ஆட்சியுள்ள நுழைஞ்ச உடனே மெயின்லேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு குளம் இருக்குது. பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. அங்கே தெரியுது பார்த்தீங்கன்னா அதுதான் அந்த கோயில். இந்த குளம் பார்க்க அவ்வளோ சுத்தபத்தமாக நீட்டாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா எப்போ வந்தாலும் இந்த குளத்துல நீராடிட்டு கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த குளம் பார்க்கவே அவ்வளோ சுத்தமாக நீட்டாக தண்ணி பாருங்கள் பளபளன்னு இருக்குது. கண்டிப்பாக திருக்கண்ணமங்கை கோயிலுக்கு வந்தீங்கன்னா இந்த குளத்துல நீராடிட்டு உள்ளே போகலாம். சுத்தபத்தமாக நீட்டாக அவ்வளோ சூப்பராக பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். மிகப்பெரிய குளம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா அந்த இங்கேயும் அந்த தேவக்காரியம் பண்ணுறதுக்காகவே தனியாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குடோன் மாதிரி இருக்குது. அது சரியாக அதுதானா அப்படின்னு தெரில. ஏன்னா இங்கே ஒரு நாங்கள் விசாரித்த வரைக்கும் இது வந்து பெரிய காரியம் பண்ணுற இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓம் நமோ நாராயணா, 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 ஓம் நமோ நாராயணா. இது பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு போகிற மெயின் என்ட்ரன்ஸ் ஆர்ச் பாருங்க. ரொம்ப ராமர் சங்கு சக்கரம் ராமம் அப்படிலாம் போட்டு படம் அருமையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த கோயில் இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பக்தவத்சல பெருமாள் திருக்கோவில் திருக்கண்ணமங்கை அப்படின்னு சொல்லி போர்டு வச்சுருக்காங்க. கோயிலில் வெளியிலேருந்து பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. என்ன சொல்கிறது, அவ்வளோ நீட்டாக கலர்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி இந்த குளத்துல தான் தாயார் வந்து தவம் இருந்து பெருமாளை வந்து அடைஞ்சதாக ஒரு வரலாறு இருக்குது. அவங்களோட இங்கே ஒரு சன்னதி இருக்குது பாருங்கள். தாயாரும் பெருமாளும் இருக்கக்கூடிய ஒரு சன்னதி.
இந்த புஷ்கரணியிலே வந்து, அதாவது இந்த குளத்து பக்கத்துலேயே தாயாரும் பெருமாளும் இருக்கிற மாதிரி ஒரு கோயில் இருக்குது பாருங்கள். அதாவது மண்டபம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தேவர்கள்லாம் சேர்ந்து பால் கடலை கடைஞ்சப்ப தாயார் உதித்து வந்து பெருமாளை அடைஞ்சது. அதாவது எப்படி அடைஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து மணக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தனியாக ஒரு இடத்துல தவம் இருந்து பெருமாள் அடையலாம் அப்படின்னு சொல்லி இந்த திருக்கண்ணமங்கைக்கு வந்து தான் இந்த குளத்துல வந்து தவம் இருந்து பெருமாள் அடைஞ்சது தான் அந்த கோயிலோட வரலாறு. அதே மாதிரி இங்கேயும் வந்து மணக்க முடியாமல், ஏன்னா இங்கேயும் தேவர்கள்லாம் எல்லாரும் வந்துட்டாங்க. அதே மாதிரி என்ன அப்படின்னா, இங்கெல்லாம் ஏன்ப்பா இங்கேயும் இருந்து நம்ம மறுபடியும் அடைய முடியல அப்படிங்கிறதுக்காக தேவர்கள்லாம் தேனீக்களாக மாறி ஒரு பொந்துல மறைந்திருந்து அந்த திருக்கல்யாணத்தை பார்த்தாங்களாமா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு முன்னாடி உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அது கண்டிப்பாக தரிசனம் செஞ்சுட்டு அப்புறம் உள்ளே போங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸு. கேட்டு பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்கவே. வாங்க உள்ளே போயிட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டே போகலாம். உள்ளே நுழையிறப்பே பார்த்தீங்கன்னா கொடிக்கம்பம் இருக்குது. கண்டிப்பாக அந்த கொடிக்கம்பத்தை வணங்கிட்டு பலிபீடத்தை வணங்கிட்டு அப்புறம் உள்ள பெருமாளை தரிசிக்கலாம். இந்த கோயிலோட கொடிக்கம்பம், அதாவது பலிபீடம் பார்த்தீங்கன்னாவே அதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரக்சரில் சிற்பக்கலைகளோடு பண்ணியிருக்காங்க. பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். கொடிக்கம்பம் பாருங்கள், முன்னை தொடர்றது, அதாவது கோபுரத்து வசரத்து கொடிக்கம்பம் இருக்குது. இந்த கொடிக்கம்பத்துக்கு அடியில் பார்த்தீங்கன்னா சிற்பக்கலைகளோடு பண்ணியிருக்காங்க பாருங்கள். பார்க்க யானை, யாழி சிலை, மற்ற பூதகணங்கள்லாம் இருக்கிற மாதிரி. ஏன்னா இந்த கோபுரத்தில் தான் அனைத்து தெய்வங்களும் இருப்பாங்க. அதுக்காக தான் சொல்கிறது கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அருள்மிகு பக்தவத்சல பெருமாள் திருக்கோவில் திருக்கண்ணமங்கை கோவில் வந்து ரோகிணி நட்சத்திரத்துக்கும் பரிகார தலமாக விளங்குது. அதே மாதிரி இந்த கோயிலில் பார்க்க வேண்டிய இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொடிக்கம்பம், தாயார் சன்னதி, பெருமாள் சன்னதி, பச்சைராஜ பெருமாள் சன்னதி, ஆண்டாள் சன்னதி, பரமபத வாசல், நிகமகந்த மகாதேசிங்க சன்னதி, கிருஷ்ணன் சன்னதி, அதே மாதிரி கோதண்டராமர் சன்னதி, ஆழ்வார் சன்னதி, மணவாள முனியாளரின் சன்னதி, இது மாதிரி பார்க்க வேண்டிய நிறையா இருக்குது. உங்களுக்கு அடுத்தடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை வந்து தூய்மையாக வச்சுக்கணும், சுத்தமாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு போர்டு வச்சுருக்காங்க. கண்டிப்பாக அந்த கோயிலுக்குள்ளே வந்தீங்கன்னா எது வேஸ்ட்டு பிளாஸ்டிக் பேப்பர்லாம் போடாமல் பாதுகாப்பாக சுத்தபத்தமாக அந்த கோயிலை பார்த்துக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது அடுத்த என்ட்ரன்ஸ். இது மெயின் என்ட்ரன்ஸ் உங்களுக்கு காமிச்சிருப்போம். இது வந்து அடுத்த என்ட்ரன்ஸ், அதாவது கொடிக்கம்பத்துக்கு உள்ள அடுத்த என்ட்ரன்ஸு. ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். வாங்க உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கருடாழ்வார் சன்னதி இருக்குது. இந்த கருடாழ்வார் சன்னதி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன நினச்சி வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குது. அதேமாதிரி இந்த கருடாழ்வாருக்கு வந்தீங்கன்னா கட்டம் போட்ட ஒரு புடவை தான் சாத்தி வழிபாடு செய்யணுமாமா.
திருவாரூர் போய் தான் போகணும். திருவாரூரில் கேட்டதுக்கு ஒரே பஸ் தாங்கிறாங்க. 8 மணி விட்டா 11 மணிக்கு தான் வண்டி.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து விளக்கேற்றுக்குன்னு தனியாக ஒரு மரம், அதாவது ஒரு செட்டு போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா கோயிலுக்குள்ளே ஏற்றுனா புகை மாட்டமாக இருக்கும், ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக விளக்கேற்றுக்குன்னு தனியாக ஒரு செட்டு போட்டு ஒரு அழகாக வச்சுருக்காங்க.
நாங்கள் இங்கேருந்து எப்படின்னா கரெக்டாக இங்கே ஒரு ஊர் சொன்னார் அவர்.
இந்த தாயார் சன்னதி பார்க்கறதுக்கு ரொம்ப புண்ணியம். இங்கே வந்து தவம் இருந்தது இல்லையா, அதனால் இந்த கோயில் பேக் சைடு ரெண்டு சைடும் தெற்கு வாசல் வட வாசல்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இங்கே அந்த 30 கோடி தேவர்களும் தாயார் திருக்கல்யாணத்தை பார்க்கறதுக்காக தேனீக்களாக மாறி இருக்காங்க. வாங்க அப்படியே தாயார் சன்னதி சுற்றி வரலாம். பார்க்கவே அது என்ன சொல்கிறது, சுத்தமாக அந்த கோயில் நீட்டாக பராமரித்து வந்துட்டுருக்காங்க. இந்த கோயிலும் தமிழ்நாடு இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாடுக்குள்ளே தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து உத்தனார் வாசல், அதாவது தேனீக்கள், அது தேனீக்கள் வந்து இருக்கிற இடம். அதாவது அனைத்து தேவர்களும், அதாவது 30 கோடி தேவர்களும் இந்த கோயில் தாயார் திருக்கல்யாணம், அதாவது பெருமாள் திருக்கல்யாணம் பார்க்கறதுக்காகவே தேனீக்கெல்லாம் மாறி இங்கே வந்து இருக்காங்க. இது வந்து தாட்சான வாசல். அடுத்து உங்களுக்கு இருக்குது காமிக்கிறேன் பாருங்கள். அடுத்த வாசல் போய் உங்களுக்கு உத்தரான வாசல் காமிக்கிறேன். அப்படியே நம்ம கோயிலை மறுபடியும் சுற்றி வரலாம். ஒரு இந்த கோயிலோட ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது.
பாருங்க, இன்றளவும் தேனீக்கள் பறக்கிறத, அதாவது தேவர்கள் வந்து தேனீக்களாக மாறி திருக்கல்யாணம் பார்க்குறத வந்து இன்றளவும் தரிசிக்கலாம். ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது வந்து உத்தனா வாசல் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. பார்க்க இன்னும் அருமையாக இருக்குது பாருங்கள். உள்பிராகத்துலேருந்து பார்க்கலாம், ஆனால் உள்பிராகத்தில் காமிப்பாங்களா என்னன்னு தெரில. தேனீக்கள் பறக்கிறது உங்களுக்கு தெரியுதுங்களா? 30 கோடி தேவர்களும் 44 நாயன்மார்களும் தேனீக்களாக மாறி இங்கே வந்து பெருமாளோட திருக்கல்யாணம் பார்க்குறதுக்காகவே இன்றளவும் அந்த தேனீக்களாக இருக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு அதிசயமாக இருக்குது. வாங்க அடுத்து என்ன இருக்குன்னு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி 30 கோடி தேவர்களும் இங்கே தேனீக்களாக இருந்து பெருமாள் திருக்கல்யாணம் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுதான் இன்னமும் அந்த தேனீக்கள், அதாவது தேவர்கள் வந்து தேனீக்களாக மாறி இன்னமும் இன்றளவும் இருக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியுதா எனக்கு தெரியல, க்ளோஸாக தெரியுது பாருங்க. தேனீக்கள் இன்னும் பறக்குது. அதோட தட்சண வாசல், உத்தராயண வாசல்னு. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து கிருஷ்ண சத்திரம். அது 5 கிருஷ்ண சத்திரம். ஏற்கனவே உங்களுக்கு கபிஸ்தலம் காமிச்சிருப்பேன். அது வந்து கிருஷ்ண சத்திரம் தான். இது வந்து கிருஷ்ண மங்கள சத்திரம் தான். இது திருக்கண்ணமங்கை. ஃப்ரெண்ட்ஸ், திருக்கண்ணமங்கை அதாவது 16வது திவ்ய தேசம் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு சுற்றி காமிச்சிருப்பேன். நான் சொல்லாதது பார்க்காத ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 17வது திவ்ய தேசத்தில் சந்திக்கலாம். Bye friends.